Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
மகாராணிகளுக்கான மகத்தான ஆன்டிக் நகைகளின் சங்கமம் AMR சுமங்கலி ஜுவல்லர்ஸ், குகை மற்றும் 4 ரோடு, சேலம்.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.
மேம், இப்ப வந்து லவ்வா இந்த ராசிக்காரங்களுக்கெல்லாம் லவ் மேரேஜ் தான் நடக்கும் அப்படின்னா அது எந்தெந்த ராசிக்காரங்க?
புதனுக்கான அதிபதி அப்படிங்கும்போது இங்க மிதுனம், கன்னி, அதே மாதிரி தனுசு, மீனம். அவரோட ஜாதகத்துல பார்க்கும்போது நான் கேட்கிறேன், சார் உங்களுக்கு ஏற்கனவே வந்துட்டு 27 வயசுல உங்களுக்கு ஒரு காதல் வந்து அது பிரேக்கப் ஆச்சா அப்படின்னு. ஆமா மேம், எனக்கு காதல் வந்து பிரேக்கப் ஆச்சு. அதுவும் வந்து ஒரு டிவோர்ஸ் ஆன பொண்ணு.
பிரேக்கப்க்கு மேல பிரேக்கப்பை வாங்கிக்கிட்டே இருக்க ராசி அப்படின்னா அது எந்த ராசி?
அப்ப புதன்ற கிரகம் வக்ரம் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா அவங்களுக்கு ஒரு காதல் தோல்வி உண்டு.
திருமணம் அப்படின்னு சொல்லி வரும்பொழுது இப்ப சமீப காலத்துல நிறைய திருமணங்கள் வந்து விவாகரத்தை நோக்கி போகுது. அப்ப கண்டிப்பா வந்து இவங்களுக்கு டிவோர்ஸ்க்கான சான்சஸ் கொஞ்சம் இருக்கு. இவங்க கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டிய அமைப்பு அப்படின்னா அது என்ன மாதிரியான ஜாதகம்?
அப்படி இல்லாததுதான் இந்த மாதிரி சொன்ன இந்த குரு செவ்வாய் இருந்தா ஒண்ணு வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, பஞ்சாயத்து, டிவோர்ஸ் கொண்டு போறது இந்த குரு செவ்வாய். அதே மாதிரி இந்த குரு செவ்வாய் தான் வந்து ஒருத்தவங்களுக்கு டெஸ்ட் டியூப் பேபி எல்லாம் கொண்டு வர்றது.
அந்த லவ் பண்ணிட்டு இருந்தப்ப இருந்த நிம்மதி அப்படின்றது திருமணத்துக்கு அப்புறம் இருக்காது. ஆனா jathaga amaippu அப்படின்னு சொல்லி எதுவும் இருக்கா மேம்?
மேம், நான் வந்து விரும்பி அப்படி நாங்கள் லவ் பண்ணோம். 8 years love, 10 years love, எங்களை மாதிரி ஒருத்தவங்க இருக்கவே முடியாது. அந்த அளவுக்கு நாங்கள் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கப்புள் மாதிரி நாங்கள் அப்படி இருந்தோம். பட் ஆஃப்டர் மேரேஜ் பார்த்தீங்க அப்படின்னா,
IBC பக்தி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட காதல் சார்ந்த பல விஷயங்கள் பேசுவதற்காக Kadhal Jothidar Eshwari மேம் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். மேம் வணக்கம்.
வணக்கம் மேம்.
எப்படி இருக்கீங்க மேம்?
நல்லா இருக்கேன் மேம். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம். மேம், பொதுவாகவே வந்து லவ் பத்தின விஷயங்கள்ல நீங்க எக்ஸ்பர்ட். என்ன கேள்வி கேட்டாலும் வந்து நீங்க அடிச்சு நமுத்துடுவீங்க. ஸோ எங்களுக்கு இன்னைக்கு என்ன கேள்வி அப்படின்னு சொல்லி சொன்னா, இப்போ முதலாவதா நீங்க வந்து ஒருத்தங்களை காதலிக்கிறீங்கன்னா அவங்களே கல்யாணம் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அது எந்த jathaga amaippu மேம்?
மேம், பொதுவாக ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய மனம் சொல்லக்கூடிய கிரகம் பார்த்தீங்க அப்படின்னா சந்திரன். அப்போ நம்ம மனசு ஒரு விஷயத்தை விரும்பணும். அந்த விரும்பக்கூடிய விஷயம்ன்றது ஒரு காதல் அப்படிங்கிற ஒரு கனெக்டிவிட்டி, அந்த கம்யூனிகேஷன். நான் ஒரு ஆணாக இருந்தால் ஒரு பெண் மீது எதிர்பாலின ஈர்ப்பு, ஒரு பெண்ணாக இருந்தால் ஒரு ஆணின் மீது எதிர்பாலின ஈர்ப்பு அப்படின்னும் போது இந்த மூன்று கிரகங்கள் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்குறோம். இப்போ சந்திரன்றது மனோகாரகனா இருக்குது. அதே சமயத்தில் சுக்கிரன், புதன், இது ரெண்டுமே வந்து காதலுக்கான கிரகம். இந்த எதிர்பாலின ஈர்ப்பு, ஒரு மனசார ஒரு விஷயத்தை போய் ஒருத்தவங்ககிட்ட கன்வே பண்ணுறது. அப்போ இந்த ஒரு ஜாதகம் எடுத்துட்டோம் அப்படின்னா இந்த புதன்ற கிரகம் எந்த ஒரு டேமேஜ் இல்லாமல், அதே மாதிரி சுக்கிரன்ற கிரகம் எந்த ஒரு டேமேஜ் இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு லவ் மேரேஜ் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக நிறைய காதல் வயப்படுறது பார்த்தீங்க அப்படின்னா இந்த மீனராசிக்காரவங்க.
மேம், இப்ப வந்து லவ்வா இந்த ராசிக்காரங்களுக்கெல்லாம் லவ் மேரேஜ் தான் நடக்கும் அப்படின்னா அது எந்தெந்த ராசிக்காரங்க மேம்?
மேம், பொதுவாக வந்து இந்த புதன் அப்படிங்கிற கிரகம் நல்லா இருக்கணும்னு நான் சொன்னேன் இல்லையா? இதுல இந்த புதனுக்கான அதிபதி அப்படிங்கும்போது இங்க மிதுனம், கன்னி, அதே மாதிரி தனுசு, மீனம், இந்த 4 ராசிக்காரங்களும் கண்டிப்பா லவ் பண்ணியே ஆகணும் அப்படின்ற ஒரு இதுக்குள்ள தள்ளப்படுறாங்க. ஏதோ ஒரு வகையில அவங்களுக்கு விருப்பப்பட்டு தான் அந்த திருமணமே நடக்குது. இதெல்லாம் தாண்டி இந்த சுக்கிரனுடைய வீடு அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ரிஷபம், துலாம், இது அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உச்சம் நீச்சம் ஆகக்கூடிய இடம்னு பார்க்கும்போது இந்த கன்னியும் மீனமும் இதுல வந்துருவாங்க. சேம் அதே நேரத்துல பார்வைப்படக்கூடிய இடம் அப்படின்னு பார்க்கும்போது பொதுவாக ஏழாம் பார்வை அப்படிங்கிறது ஜோதிட முறையில எல்லா கிரகத்துக்கும் ஏழாம் பார்வை சிறப்பு பார்வைன்னு உண்டு. அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா மேஷமும் விருஷகம், இந்த நான் சொன்ன ராசிக்காரங்களாம் பார்த்தீங்க அப்படின்னா எப்படியாவது அந்த காதல் திருமணம் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்க லைஃப் சக்ஸஸ்.
மேம் இப்ப வந்து நிறைய பேர் வந்து வெளியில லவ் பண்றதை விட சொந்தத்திலேயே காதலிக்கிறாங்க. ஸோ சொந்தக்காரங்களே காதலிச்சு கல்யாணம் பண்றதுக்கான ஜாதக அமைப்புன்றது எப்படி இருக்கும் மேம்?
நிச்சயமா மேம். இப்போ நம்ம இந்த புதனும் சுக்கிரனும் சொன்னோம் இல்லையா, அது ரெண்டும் ஒரே கட்டத்துல இருக்கும். எந்த கட்டத்துல வேணா எடுத்துக்கோங்க, அது ஒரே கட்டத்துல இருந்துச்சு அப்படின்னா மோஸ்ட் ஆஃப் இவங்க நெருங்கின சொந்தத்துல திருமணம் பண்றாங்க. இது இல்லாம நம்ம பேசணும் பாத்தீங்களா, எந்தெந்த ராசி காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது மீனம், மேஷம், ரிஷபம், அதே மாதிரி மிதுனம், கன்னி, துலாம், விருஷகம், தனுசு, இந்த மாதிரியான ராசி கட்டம் பேசணும் இல்லைங்களா. இவங்கெல்லாம் வந்து கண்டிப்பா அந்த ஒரு லவ் மேரேஜ் அப்படின்றத பண்றாங்க. அதுலயும் இந்த நம்ம சொன்ன ராசி கட்டங்கள்ல சுக்கிரனும் புதனும் ஒரே கட்டத்துல இருந்துச்சு அப்படின்னா டெஃபினட்டா இவங்கெல்லாம் வந்துட்டு காதல் திருமணம் பண்றாங்க. அதுவும் விருப்பப்பட்டு தன்னோட மாமா பொண்ணவோ அத்தை பையனவோ அந்த மாதிரியான உறவுகளை திருமணம் பண்றது நிறைய பார்க்க முடியுது மேம்.
மேம் இப்போ வந்து ஒரு சிலர் என்ன அப்படின்னா ஒரு காதல் பண்ணியிருப்பாங்க, அந்த காதல் பிரேக்கப் ஆயிருக்கும். சரி அடுத்த லவ்வாவது செட் ஆகும்னு லவ் பண்ணுவாங்க, அதுவும் பிரேக்கப் ஆயிருக்கும். ஸோ பிரேக்கப்புக்கு மேல பிரேக்கப்பை வாங்கிக்கிட்டே இருக்க ராசி அப்படின்னா அது எந்த ராசி, அதுக்கான ஜாதக அமைப்புன்றது எப்படி இருக்கும் மேம்?
நிச்சயமா மேம். இந்த பிரேக்கப் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த புதன்ற கிரகம் வந்து வக்ரமா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். பொதுவாக வந்து ஒரு ஜாதகத்துல வக்ரம்னு சொல்லுவோம். நம்ம வக்ரம்ன்றது நம்ம யாருக்கும் தெரியாது அப்படின்னா இப்போ இருக்க சாஃப்ட்வேர் ரொம்ப ஈஸியாக புரியுற மாதிரி இருக்கும். வான்னு போட்டிருக்கும், பக்கத்துல ஒரு ஸ்டார் போட்டிருப்பாங்க, இல்லைன்னா ஒரு சின்ன கோடு போட்டிருப்பாங்க, அதை வச்சு நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்போ புதன்ற கிரகம் வக்ரம் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா அவங்களுக்கு ஒரு காதல் தோல்வி உண்டு அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். எந்த கட்டத்துல வேணா இருக்கட்டும். அதே மாதிரி ராகு கேது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தாலுமே அவங்களுக்குமே அந்த காதல் அப்படிங்கிறது வந்து ஒரு போராட்டமா இருக்கும். அதை சக்ஸஸ் பண்ணி கொண்டு போறதுல மிகப்பெரிய போராட்டத்தை அனுபவிக்கிறவங்களும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த புதன்ற கிரகத்துல இருந்து ராகு கேது இருந்தாலோ சுக்கிரன்ல இருந்து ராகு கேது இருந்தாலும் இந்த மாதிரியான தொந்தரவுகளை அனுபவிக்கிறத பார்க்க முடியுது
மேம் இப்போ வந்து உங்ககிட்ட ஒரு ஜாதகம் கொடுக்குறாங்க அப்படின்னா சொல்லுவாங்கல்ல மேம், உங்களுக்கு லவ் அதுக்கு வந்து உனக்கு செட் ஆக வாய்ப்பே கிடையாது, கண்டிப்பா அரேஞ்ச் மேரேஜ் தான், வீட்டுல பாக்குற பொண்ணோ பையனோ கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கான ஜாதக அமைப்புனா அது எப்படி இருக்கும் மேம்?
மேம். இதுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக நான் கொடுக்குறேன் மேம். இப்போ என்கிட்ட வந்து ஒரு ஜாதகம் வந்தது, நான் சமீபத்தில் பார்த்தது. நிறைய ஜாதகங்கள் பார்க்குறோம். அதில் மோஸ்ட் ஆஃப் என்னவோ எனக்கான இது கனெக்டிவிட்டியில் வர்றது பார்த்தீங்க அப்படின்னா இந்த லவ் மேரேஜில் இருக்கிறது நிறைய வருது மேம். அரேஞ்ச் மேரேஜ்ன்றது ஒரு 10% வருது அப்படின்னா மீதி 90% வந்து எனக்கு காதல் திருமணத்துக்கான விஷயங்கள் நிறைய நான் பார்க்குறேன். அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பையன் வர்றான், அந்த பையனுக்கு வந்து 29 வயசு ஆயிடுச்சு, இன்னும் திருமணம் ஆகலை அப்படின்னு நான் ஜாதகம் பார்க்குறேன். அவருக்கு வந்து சுக்கிரன் ராகு பிரச்சனை இருக்குது. அதே மாதிரி என்னங்க உங்களுக்கு திருமணம் தள்ளி போகுது மேம், ஏன் எனக்கு பேசி நிற்குது ஆனால் அந்த திருமணத்துக்குள்ளே என்னால் கொண்டு போக முடியல அப்படின்றப்போ மற்ற கிரகத்தையும் நான் ஆலோசனை பண்ணி மற்ற கிரகத்தையும் நான் எடுக்கிறேன். அதில் எடுத்து நான் கேள்விகள் கேட்கும்போது ஆமாம் இந்த மாதிரி எனக்கும் அந்த பொண்ணுக்கும் ஒத்து போச்சு, பட் அதே சமயத்தில் என்னோட பெற்றோர்கள்னால அந்த தலையிடுதல்னால எனக்கு அந்த வாழ்க்கைக்குள்ள கொண்டு போக முடியல, முழுமையடைய முடியல அப்படின்ற மாதிரி சொன்னார். அவரோட ஜாதகத்துல பார்க்கும்போது நான் கேட்குறேன், சார் உங்களுக்கு ஏற்கனவே வந்துட்டு ஒரு 27 வயசுல உங்களுக்கு ஒரு காதல் வந்து அது பிரேக்கப் ஆச்சா அப்படின்னு. ஆமாம் மேம், எனக்கு காதல் வந்து பிரேக்கப் ஆச்சு. அதுவும் வந்து ஒரு டிவோர்ஸ் ஆன பொண்ணு, ஒரு டிவோர்ஸ் ஆன பொண்ணு கூட வந்துட்டு எனக்கு விருப்பம் வந்து அவங்க என்னுடைய விட வயசுல வந்து மூத்த பிள்ளையாகவும் இருந்தாங்க. பட் ஆனால் அதை எங்கள் வீட்டில் ஓகே பண்ணலை. ஆனாலும் இன்னுமே வந்துட்டு எனக்கு ரெண்டும் கெட்ட மனநிலையில தான் எங்கள் வீட்டில் பார்த்த பொண்ணுக்கு நான் ஓகே சொன்னேன், அதுவும் எனக்கு அமையாமல் போயிடுச்சு, நான் என்ன பண்ணட்டுன்ற ஒரு முடிவு கேட்குறாரு. அவரோட ஜாதக அமைப்புலேயே வயசுல மூத்த பொண்ணாகவும் இருக்கணும், ஒரு கல்யாணம் ஆன ஒரு பொண்ணாகவும் இருக்கணும், அப்படிப்பட்ட பொண்ணு தான் இவருக்கு திருமணமாக பண்ணக்கூடிய ஒரு யோகம்ன்றது இருக்கு. பட் அதை வந்து அவர் வீட்டில் வெளிப்படுத்தவும் முடியல, அவமான அசிங்கம் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி அவர் யோசிக்கிறாரு. அப்போ நான் சொல்கிறேன், இல்லை சார் உங்கள் பேரண்ட்டை கூப்பிட்டு பேசுங்க, உங்களோட ஜாதக ரீதியாக உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குது, நல்ல ஒரு புரிதலோட தான் நீங்கள் திருமணம் பண்ணணும், அப்படின்னா உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும், சுபிட்சமாக இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கப்புறமா அடுத்த கட்டமாக எங்கள் வீட்டில் போய் நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனார் அந்த பையன். நிச்சயமா இப்போ அந்த பையனுக்கு திருமணம் நிச்சயமாயிடுத்து அப்படின்ற ஒரு வார்த்தையை மட்டும் எனக்கு சொல்லி மெசேஜ் போட்டிருந்தார்.
மேம், இப்ப திருமணம் அப்படின்னு சொல்லி வரும்பொழுது இப்ப சமீப காலத்துல நிறைய திருமணங்கள் வந்து விவாகரத்தை நோக்கி போகுது. அப்ப கண்டிப்பா வந்து இவங்களுக்கு டிவோர்ஸ்க்கான சான்சஸ் கொஞ்சம் இருக்கு. இவங்க கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டிய அமைப்பு அப்படின்னா அது என்ன மாதிரியான jathaga amaippu?
மேம் பொதுவாக வந்து இந்த தாம்பத்திய குறைபாடு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு மேம். இன்னொன்று புரிதல் குறைபாடுன்னு இருக்குது, இந்த சந்தேகம்னு சில விஷயம் இருக்குது. இப்போ இந்த ஒரு கேட்டகரி ஆஃப் இதில் எடுத்தோம் அப்படின்னா சில பேர் வந்துட்டு நல்ல அவ்வளோ ஒரு லவ்வபுளாக இருப்பாங்க, அந்த பொசசிவ் ஃபீல் அதிகமாகும். என்னுடைய கணவன் என்னுடைய மனைவி இவங்க ரெண்டு பேருமே ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க, நல்ல ஒரு புரிதலோடு இருந்திருப்பாங்க. அதே திருமணம்னு வரும்போது இவங்களுடைய புத்திகள் எப்படி ஆகும் அப்படின்னா ஒரு சந்தேகமான ஒரு சூழ்நிலை. ஏன்னா நம்ம பொண்டாட்டி எங்கே நம்மளை தாண்டி போயிடுவாங்களோ, நம்ம கணவர் நம்மளை விட்டுட்டு எதுவும் வேற லைஃப்ல போயிடுவாரோன்ற அந்த ஒரு பய உணர்வு. அந்த மாதிரியான ஒரு கேரக்டர்ல பார்த்தீங்க அப்படின்னா அந்த சூரியன் கொஞ்சம் அவங்களோட ஜாதகத்துல ஆதிக்கமா இருக்கும். அந்த சுக்கிரன் புதன் காதல் திருமணமாக இருந்தாலுமே கூட அந்த சூரியன்ற ஒரு விஷயமோ அல்லது செவ்வாய்ங்கிற ஒரு விஷயமோ எங்கேயோ ஒரு இடத்துல அவங்க கூட கனெக்ட் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்கா இவங்களுக்கு அந்த ஒரு சந்தேக குணம், சந்திரன் வந்து தெளிவில்லாத நிலையில இருக்கும். இப்போ ஒரு ஜாதகம் எடுத்துட்டோம் அப்படின்னா வெறும் ஒரு கிரகத்தை வச்சு மட்டுமே இத்தனை விஷயங்கள் நம்ம சொல்ல முடியாது. அப்ப இருக்கக்கூடிய எல்லா கிரகங்களும் எந்தெந்த இடத்துல இருக்கு, அதற்கு கூட ராகு கேது இருக்கா, என்ன மாதிரி ஸ்டேட்டஸ்ல இருக்கு, அவங்களோட மனம் என்னவா இருக்கு அப்படின்னு ஒவ்வொன்றையும் நம்ம விளக்கி பார்க்க வேண்டியிருக்கு. அப்படி பார்த்து எடுத்தோம்னா தான் அவங்களுக்கு அதுக்கான விஷயங்களை நம்ம தீர்க்கமா கொடுக்க முடியும். அப்ப இந்த பொதுவாக வந்து இந்த குரு செவ்வாயின்னு சொல்லுவோம். குருவும் செவ்வாயும் ஒரு ஜாதகத்துல திரிகோணத்துல இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு அந்த திருமண வாழ்க்கையில ஒரு ஏதோ ஒரு சுபிட்சம் இல்லாத அளவுக்கு இருக்கு. சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த குழந்தை பிறப்பு தாமதமாகும். அப்போ அவங்களோட ஜாதகத்துல பாத்தீங்கன்னா சூரியனும் குருவும் ஏதோ ஒரு வகையில ஒரு ஸ்டேட்டஸ்ல இருக்கும், பவர்ஃபுல்லான ஸ்டேட்டஸ்ல இருக்கும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து குழந்தை பிறப்பு தாமதமாகும், தடை தாமதத்தை கொடுக்கும். அதுலேயே ராகு கேதுனுடைய தொந்தரவு இருந்துச்சு, வக்ரமா இருக்கு அப்படின்லாம் இருந்ததுன்னா உங்களுக்கு குழந்தை பிறப்பு பிரச்சனை இருக்கு. அப்போ இந்த குழந்தை பிறப்பு பிரச்சனைக்காகவே சில பேருக்கு திருமண வாழ்க்கை தாமதமாகும்.
அப்படி இல்லாதது தான் இந்த மாதிரி சொன்ன இந்த குரு செவ்வாய் இருந்தால் ஒன்று வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, பஞ்சாயத்து, டிவோர்ஸ் கொண்டு போகிறது இந்த குரு செவ்வாய். அதே மாதிரி இந்த குரு செவ்வாய் தான் வந்து ஒருத்தவங்களுக்கு டெஸ்ட் டியூப் பேபியெல்லாம் கொண்டு வர்றது, குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க இல்லையா?
இப்ப நிறைய பேருக்கு வந்து திருமணத்துக்கு அப்புறம் குழந்தை பிறப்பு அப்படிங்கிறது தாமதமாகுது. தாமதமாகிறதுக்கான அமைப்பு என்னன்றதை சொன்னீங்க. ஆனா கண்டிப்பா வந்து செயற்கை முறையில தான் அவங்களுக்கான குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னா அதுக்கான jathaga amaippu எப்படி இருக்கும்?
மேம் பொதுவாக வந்துட்டு இந்த சூரியனோட வீட்டில் குரு இருந்தாலோ, அதே மாதிரி குருவோட வீட்டில் சூரியன் இருந்தாலோ, குரு பார்வைப்படக்கூடிய இடம், உச்சம் நீச்சமாகக்கூடிய இடம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சூரியன் ஆட்சி வீடு, உச்சம் வீடு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பார்வைப்படக்கூடிய இடம், இந்த மாதிரி இடங்கள்ல இந்த குருவும் சூரியன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல ராகு கேது இருந்து, சூரியன் பொதுவாக வக்ரமாகாது, குரு வக்ரமாகும். அப்படி குரு வக்ரம் இருந்துச்சு அப்படின்னாலுமே உங்களுக்கு அந்த நம்ம சொன்ன மாதிரி ஸ்டேட்டஸ்ல இருந்தாலும் குழந்தை பிறப்புக்கான விஷயங்கள் தடை தாமதத்தை கொடுக்குது. அப்போ இவங்க வந்து அந்த ட்ரீட்மெண்ட் சம்மந்தப்பட்டதுக்கு போவாங்க. அப்படிங்கும்போது இந்த குருவில இருந்து நீங்க என்னன்னீங்க அப்படின்னா 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம், இது வந்து திரிகோணஸ்தானம் சொல்லுவோம். அப்போ இந்த திரிகோணத்துல வந்து உங்களுக்கு செவ்வாய் அப்படிங்கிற கிரகம் அமைய பெற்றிருந்துச்சு அப்படின்னா அவங்க கண்டிப்பாக ட்ரீட்மெண்ட்ல தான் குழந்தை பெற்றுப்பாங்க. அவங்களுக்கு வந்து நார்மலாக குழந்தை பெற்றக்கூடிய தன்மை இருக்காது. அதே வந்து ஜெனட்டிக்காக பார்க்கும்போது அவங்க ஜாதகத்துல சனி வக்ரமா இருக்கும். சனின்ற ஒரு கிரகம் வந்து என்ன ஸ்டேட்டஸ்ல இருக்கு, இப்போ ஆட்சி வீட்டில் இருக்கா, உச்சமா இருக்கா, நீச்சமா இருக்கா, இல்லது பார்வைப்படக்கூடிய இடத்துல இருக்கா, வக்ரமா இருக்கா அப்படின்லாம் பார்க்குறோம். அப்போ இவங்களுடைய மரபு ரீதியான பிரச்சனை நம்ம அடுத்து எடுக்கிறோம். ஓகே, உங்களுக்கு வந்து மரபுல ஏதாவது ப்ராப்ளம் இருக்கும், உங்க குடும்பத்தில் யாராவது குழந்தை பிறப்பு ரொம்ப தாமதமாக கிடைச்சதா? ஆமாம் மேம், என்னுடைய 40வது வயசுல தான் எனக்கு அந்த குழந்தையே பிறந்தது அப்படின்வாங்க. அந்த மாதிரி அதாவது யாருக்காவது அவங்க குடும்பத்தில் திருமணம் தாமதமாக இருந்தாலோ அல்லது குழந்தை பிறப்பு தாமதமாக இருந்தாலோ இவங்களுக்கும் அது ஜெனட்டிக்காக தொடரும். அப்போ அதை வச்சு நம்ம சொல்லலாம் கண்டிப்பாக இவங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டில் தான் குழந்தை பிறக்க போகுது, தாமதமாக பிறக்க போகுது அப்படிங்கிறத நம்ம தெளிவாக எடுத்து கொடுக்க முடியும்.
நிறைய பேர் வந்து லவ் பண்ணிட்டு இருக்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. கல்யாணம் அப்படின்னு வந்ததுக்கு அப்புறம் வந்து கொஞ்சம் அது பிரச்சனைக்குள்ள போகும். அந்த லவ் பண்ணிட்டு இருந்தப்ப இருந்த நிம்மதி அப்படின்றது திருமணத்துக்கு அப்புறம் இருக்காது. இதுக்கு வந்து எல்லாருக்கும் அப்படிதான் இருக்குன்னு சொல்லிடாதீங்க மேம். இதுக்கான jathaga amaippu அப்படின்னு சொல்லி எதுவும் இருக்கா மேம்?
நிச்சயமாக நிறைய கேட்டகரி ஆஃப் இது வந்து என்கிட்ட வரக்கூடிய ஜாதகங்கள்ல இதுவும் ஒன்று. மேம் நான் வந்து விரும்பி அப்படி நாங்கள் லவ் பண்ணோம், 8 years love, 10 years love, எங்களை மாதிரி ஒருத்தவங்க இருக்கவே முடியாது, அந்த அளவுக்கு நாங்கள் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கப்புள் மாதிரி நாங்கள் அப்படி இருந்தோம். பட் ஆஃப்டர் marriage பார்த்தீங்க அப்படின்னா பெருசாக ஏதோ ஒரு லோன்லி ஃபீலில் இருக்க மாதிரி இருக்குது, எனக்கான டைமே அவன் ஸ்பெண்ட் பண்ணாத மாதிரி இருக்குது அப்படின்னு ஒரு சில பெண்கள் வந்து புலம்புறதை பார்க்குறோம். அதே மாதிரி ஆண்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு அந்த மனைவிங்கிற ஒரு ஸ்தானம், அதே நான் லவ் பண்ணப்போ இருந்த அந்த ஒரு கனெக்டிவிட்டி எனக்கு அந்த ஆஃப்டர் marriage அது கிடைக்கவே இல்லாத மாதிரி இருக்குது அப்படின்னு. என்னன்னா பொதுவாக வந்துட்டு இந்த காதலிக்கும் போது பெருசாக ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படிங்கிறது யாருக்குமே கிடையாது, பையனாக இருக்கட்டும் பொண்ணாக இருக்கட்டும். ஒரு ஜாலியான ஒரு டைமாக இருக்கும். அவங்களுடைய பார்த்துக்கக்கூடிய நேரங்களே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கம்மியான நேரங்களாக இருக்கும். அவங்களுக்கான டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது அப்படின்றது ரொம்ப பெருசாக பார்ப்பாங்க. இதே வந்துட்டு இப்போ ஒரு பொருளை நம்ம ஃப்ரெண்டுகிட்ட வாங்கிட்டு வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம், எப்படி இருப்போம்? அதை யூஸ் பண்ணி முடிச்ச உடனே அவங்ககிட்ட கொண்டு போய் அதை கொடுக்கணும். இதே வந்துட்டு நம்ம வீட்டில் ஒரு பொருள் இருந்தால்
நம்மளது தானே அப்படின்னு தூக்கி போடுவோம்.
இப்போ அந்த பொருளை வாங்குறது வரைக்கும் நம்ம படாத பாடுபடுவோம். வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லேப்டாப் வாங்கணும்னு நம்ம முடிவு பண்ணிட்டோமா, ஐயோ எங்கள் அம்மா அப்பாவை நான் போட்டு படப்படுத்துகிறேன், எனக்கு இதை அப்படி இருந்தால் தான் அந்த ப்ராஜெக்ட் பண்ண முடியும் அப்படி இப்படின்னு போட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணி என் ஃப்ரெண்டு வாங்கிட்டா நான் வாங்கியே ஆகணுன்ற அளவுக்கு அடம் பண்ணுவோம். அதே வீட்டில் வந்து அந்த பொருள் வந்ததுக்கப்புறம் அதை அடம் பண்ண ஃபஸ்ட்டு டே ரொம்ப உட்காந்து ரொம்ப எக்ஸைட்டாக உட்காந்து நம்மளை உட்காந்து உட்காந்து போடுவோம், அதை ப்ளே பண்ணி பார்ப்போம், என்ன அது இதுன்னு என்னென்னத்தையும் நோண்டி பார்ப்போம்.
எக்ஸைட்டடா இருப்போம்.
அடுத்து 3ஆம் நாள் அதனுடைய தன்மை கொஞ்சம் குறையும், 10ஆம் நாள் அது மூலையில் கிடக்கும். அது மாதிரி தான். அப்போ நம்ம வீட்டில் இருக்க ஒரு லைஃப் பார்ட்னர்னு வரும்போது என்ன ஆகுது அப்படின்னா அந்த ஒரு கனெக்டிவிட்டி, இது நம்மளோட ஒய்ஃப் தானே, நம்மளோட ஹஸ்பண்ட் தானே, எங்கே போயிட போகிறாங்க அப்படிங்கும்போது இவங்களுக்குள்ள அந்த பாண்டிங் அப்படிங்கிறது அந்த உண்மையான அன்பு தான். அந்த புரிதல் குறைபாடு, எதிர்பார்ப்புகளை வந்து கொஞ்சம் குறைச்சிக்கணும். நம்ம பொதுவாகவே சொல்கிறது அதான், இப்போ நீ வந்து கல்யாணம் பண்ணுறது ஓகே, பட் அந்த எதிர்பார்ப்புகள் அப்படிங்கிறத கரெக்டாக வச்சுக்கோங்க. நீ வந்து ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய பொண்ணாக இருப்ப, ஏன்னா உனக்கு வந்து புதன் பலமாக இருக்குது. நீ வந்து பொதுவாக வந்து இந்த புதன் கிரகம் வந்து பலமாக இருக்குது அப்படின்னாலே வந்து நம்ம அவங்ககிட்ட சொல்லுவோம், எப்பா நீ வந்து கொஞ்சம் எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கோ, அப்போ தான் உனக்கு லைஃப் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த பையன் வந்து உன்கிட்ட எதிர்பார்த்தான் அப்படின்னா உன்னை அதை சாட்டிஸ்ஃபை பண்ண முடியாது. அப்போ உங்களுக்கு 2 பேருக்குமான கம்யூனிகேஷன், அதுக்கான டைமை ஸ்பெண்ட் பண்ணிக்கோங்க அப்படின்றது தான். மோஸ்ட் ஆஃப் இந்த பிரிவு வர்றதுக்கோ இந்த புரிதல் இல்லாததுக்கு காரணம் பார்த்தீங்க அப்படின்னா ஆஃப்டர் marriage அப்படிங்கும்போது இந்த ரெஸ்பான்சிபிலிட்டி, இன்னொன்று வந்துட்டு எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கோங்கன்றதான் நான் கொடுக்குற நிறைய அட்வைஸ். நல்லா உட்காந்து பேசுங்க, புரிஞ்சுக்கோங்க. ஒரு சின்ன விஷயமா இருந்தால் கூட அதை வந்து பெருசு பண்ணக்கூடாது. நம்மளோட லைஃப் பார்ட்னர் தானே, நம்ம பார்த்து பார்த்து ஒருத்தனை இவனுக்காக நம்ம என்ன அடம் பண்ணியிருப்போம், வீட்டை எதிர்த்து சண்டை போட்டு அவ்வளோ பண்ணிட்டு வந்தோமே, அப்போ அந்த அந்த அன்பு எங்கேயும் பொய்யாயிடக்கூடாது இல்லையா? அதுக்காகவாது வாழ்ந்தாகணும்னு நினைங்கப்பா. இந்த டைம் ஆஃப் பீரியட் உங்களுக்கு குறிப்பிட்ட கால இடைவெளி வந்து நிழல் கிரகங்கள் போகுது, பிரச்சனையா இருக்குது, கண்டிப்பாக இந்த 6 மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் ரொம்ப நல்லா இருப்பீங்க. நிறைய பேருக்கு நான் சொல்கிற அட்வைஸ் தான், மேம் இல்லை மேம் இந்த லைஃப் எனக்கு செட் ஆகுதுலாம் நிறைய பேர் வருவாங்க. இப்போ எடுக்கக்கூடிய முடிவு உங்களுக்கு பாதகமாக தான் முடியும், தயவு செஞ்சு நீங்கள் முடிவு எடுக்காதீங்க, தள்ளி போடுங்க. என்ன இருந்தாலும் கொஞ்ச நாளைக்கு அடிச்சு வளர்க்கிட்டனாலும் வாழ்ந்துருங்க, உட்காந்து பேசுங்க, இல்லையா பேசாமல் அமைதியாக இருங்க. 2 விஷயத்தில் எடுத்துக்கோங்க ஏதோ ஒன்று அப்படின்னு தான் நான் நிறைய பேருக்கு அட்வைஸ் பண்ணி அனுப்பியிருக்கேன்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.
மகாராணிகளுக்கான மகத்தான ஆன்டிக் நகைகளின் சங்கமம் AMR சுமங்கலி ஜுவல்லர்ஸ், குகை மற்றும் 4 ரோடு, சேலம்.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.